It's about சினிமாவில் இந்த பிளேயரும் நச்சு பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா ராணாவோட ஃபேமிலி வந்து வந்திருக்காங்க. ராணாவோட ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அவங்க அப்பா வந்து ஒரு கராத்தே மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. அவங்க அதுக்கப்புறம் அவங்க சிஸ்டர், அவங்க அம்மா எல்லாருமே வந்து வந்திருக்காங்க போல். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்ததுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட்டு எல்லா கேர்ள்ஸ்க்கும் வந்து ஒரு கராத்தே கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கராத்தே கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்போ கராத்தே பண்ணும்போது ஒரு சவுண்ட் விடுவாங்களா, அந்த சவுண்ட் விட்டு எல்லாருமே பயங்கரமாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உட்காடுறாங்க. அப்போ அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லார்ட்டையும் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த வீட்லேயே வந்து யார் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து Arun Prasath வந்து பிடிக்கும், ஒரு தெய்வம் மாதிரி நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் கண் கலங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. எதுக்காக அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அந்த விழுந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அருண் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து கூட்டிகிட்டு போயிருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அருண் மட்டும் தான் வந்து அந்த இடத்துல கூப்பிட்டு போயிருப்பார். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப எமோஷனாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு யார் மேலே முரண்பாடு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சௌந்தர்யா ஆப்வியஸாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஏன்னா வந்து அவங்க அடிபட்டுட்டு அவர் படுக்கும்போது ஒரு 20-30 டைம் வந்து நீங்கள் அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒருத்தர் அடி வலியில் துடிச்சிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி 30-40 டைம் சொல்லும் போது எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி என்ன அவன் மேலே உங்களுக்கு வன்மம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சிஸ்டர் வந்து கேட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சௌந்தர்யா வந்து அப்படியே ஷாக்காக வந்து பார்த்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து நடக்குது. ஸோ இது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லாருமே ரெடியாகி இருக்காங்க. ஸோ இன்னும் லைவில் வந்து யாருமே பெருசாக ரெடி ஆகலை. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.